Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு கஷ்டப்பட்டு மாவு அழுத்தி பிசைய வேண்டியது இல்லைங்க, அச்சு கூட வேண்டியதில்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம செய்கிற கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொஞ்சம் கூட விரிசலே வராது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா, நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொழுக்கட்டை செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக கஷ்டப்படாமல் செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற இந்த கொழுக்கட்டை ரொம்ப நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவை வெறும் கடாயில் போட்டு வறுத்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு, எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விஸ்கி வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் மாவுக்குங்க 1.25 கப்புலேருந்து 1.5 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு நீங்கள் தண்ணி அதிகமாக போச்சு, தண்ணி குறைவாக போச்சுங்கிற கவலையெல்லாம் கிடையாதுங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். 1.25 கப்புலேருந்து 1.5 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி இன்னொரு 1/4 கப் ஊற்றிருக்கேன். 1.25 கப் தண்ணி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் 1.5 கப் தண்ணி கூட சேர்த்திக்கலாங்க. தண்ணி அதிகமாக போனாலுமே இதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம செய்கிற கொழுக்கட்டை ரொம்ப நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்கணும் அப்படின்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தி கலந்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் தேங்காய் கூட சேர்த்து கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணாதீங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது 1 அல்லது 2 நிமிஷத்துலேயே மாவு நல்லா கலந்து இந்த மாதிரி திரண்டு வரும். நம்ம இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா கிளற கிளற மாவு எல்லாம் ஒன்று திரண்டு வரும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாத்தையுமே இந்த மாவு இழுத்து நல்லா திரண்டு வருங்க. இந்த மாதிரி திரண்டு வர வரைக்கும் கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். இதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வறுத்த நிலக்கடலை 1/4 கப் சேர்த்திக்கோங்க.
இது கூடவே 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. வாசனைக்காக 3 ஏலக்காய் இது கூடவே சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எள்ளு 2 ஸ்பூன் வெள்ளை எள் வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு இதில் 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை, எள், பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இந்த தேங்காய் கூடவே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் 3/4 கப் வெல்லம் சேர்த்திக்கோங்க. நல்லா கல் மண் இல்லாத வெல்லமாக வாங்கி சேர்த்திக்கோங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்திக்கோங்க. நான் மண்ணெல்லாம் இல்லாத வெல்லமாக சேர்த்திருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி கிளற கிளற நம்ம போட்ட வெல்லம் நல்லா உருகிட்டு இந்த மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து இதையும் நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க அப்படியே. இப்போ நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற மாவு நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு நம்ம அழுத்தி பிசையணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும் நல்லா கையில் நல்லா கலந்துட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம என்ன சைஸில் கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அந்த சைஸுக்கு ஒரு மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு ஒரு வாழை இலையில் இந்த மாதிரி நல்லா நெய் தடவிட்டு அதில் இந்த நம்ம பிடிச்சிருக்கிற உருண்டையை வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் சீட்டில் அது நெய் தடவி எடுத்து அந்த உருண்டை மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு மேஷர் இருந்ததுன்னா எடுத்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு சென்டரில் நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமா இந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த பாலித்தீன் சீட்டை எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கிற பூரணத்தை இதில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இலையை அப்படியே எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு சைடும் இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி சுற்றியும் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம உள்ளே வச்சுருக்கிற பூரணம் வெளியில் வராமல் இருக்கும். வேக வைக்கும்போது இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு வாழலையிலிருந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போது சைடில் எல்லாம் ஒன்று போல் வரணும், ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருந்ததுன்னா எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாமே வந்துடும். ஒரு டிஃபன் பாக்ஸோ இந்த மாதிரி இருக்கிற பாத்திரமோ எதில் வேணாலும் எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் வந்துடும். நம்ம கொழுக்கட்டை ஒரே மாதிரி நமக்கு அழகாக கிடைக்கும். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி பிளேட் வச்சு அது மேலே இந்த மாதிரி ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. வாழை இலையோ அல்லது துணியோ எது வேணாலும் வச்சுக்கலாங்க. வாழை இலை வச்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் அந்த வாழை இலை மேலே எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வைக்காதீங்கங்க, இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க.
நம்ம செஞ்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் இந்த வாழை இலையில் வச்சுட்டு இட்லி பானையோட மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதை ஒரு 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கக்கூடாதுங்க. 8 நிமிஷம் கழித்து இந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம உள்ளே வச்ச பூரணம் எதுவுமே வெளியில் வரல, ஒரு கொழுக்கட்டை கூட விரிசல் இல்லை பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு தண்ணி பதம் தேவையில்லை, நம்ம மாவை அழுத்தி பிசையணும்னு அவசியம் கூட இல்லைங்க. கொழுக்கட்டை அச்சே இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்காமல் சூப்பராக அது ஈஸியான முறையில் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொழுக்கட்டை நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலுமே சாஃப்டாகவே இருக்குங்க, ஹார்டாகாது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஈஸியான முறையில் கஷ்டப்படாமல் இந்த மெத்தடில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த கொழுக்கட்டை ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சத்யாவின் சமையல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.